வில்லினில் பாட
ஆமா, வில்லினில் பாட.
வந்தருள்வாய் கலை மகளே, வில்லினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட.
திரு வள்ளுவர் குறளை வில்லினில் பாட
ஆமா, வில்லினில் பாட.
வந்தருள்வாய் கலை மகளே.
வந்தருள்வாய் கலை மகளே. அவையோர் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கு என்ன சிறப்பு?
இன்றைய தினம் திருவள்ளுவர் பிறந்த நாள்.
ஓ, திருவள்ளுவரின் டேட் ஆஃப் பர்த்தா?
இல்ல இல்ல, திருவள்ளுவரின் ஸ்டார் ஆஃப் பர்த், அவரது பிறந்த நட்சத்திரம்.
வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரத்தில் தான் திருவள்ளுவர் அவதரித்தாரா?
ஆமாம்.
வைகாசி மாசத்துல அனுஷ வரும் வேளையில வள்ளுவரே பிறந்தாரே, வள்ளுவரே பிறந்தாரே, வள்ளுவரே பிறந்தாரே.
ஆமா. ஆமா, வள்ளுவர் பிறந்தாரு, திருவள்ளுவர் பிறந்தாரு.
ஆமாம், இதற்கு என்ன ஆதாரம்?
திருவள்ளுவர் திருக்கோயிலிலே.
மயிலாப்பூர்ல இருக்கே அந்த கோயில் தானே?
ஆமா, அதே கோயில்தான். திருவள்ளுவர் திருக்கோயிலிலே கடந்த ஐநூறு ஆண்டுகளாக வைகாசி அனுஷ நட்சத்திரத்தை தான்
திருவள்ளுவர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது.
இதே ஒரு பாட்டா பாடுவோமா?
ம், பாடலாமே. ஐநூறு ஆண்டாக இதுதான் கொண்டாட்டம்.
ஆமா.
மயிலாப்பூர் வள்ளுவர் கோயில் சொல்லும் கொண்டாட்டம். வைகாசி மாசத்துல அனுஷ வரும் வேளையில வள்ளுவர் பிறந்தாரே, வள்ளுவரே பிறந்தாரே, வள்ளுவர்
ஆமா. ஆமா, வள்ளுவர் பிறந்தாரு, திருவள்ளுவர் பிறந்தாரு.
தமிழ் புலவர்கள் யாராவது இதை பற்றி?
யாராவதா? நூற்றுக்கணக்கான தமிழ் பேராசிரியர்கள் ஒன்றிணைந்து இதே வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரத்தை திருவள்ளுவர் தினமாக கொண்டாடி இருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே திங்கள் பதினெட்டாம் தேதி அன்று பல தமிழறிஞர்கள் ஒன்று கூடி வைகாசி மாசம் அனுஷத்தை திருவள்ளுவர் தினமாக கொண்டாடி இருக்கிறார்கள்.
இது எங்கே நடந்தது?
சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் மறைமலை அடிகள் தலைமையில் இத்திருவிழா நடந்தது.
ஓ, அப்படியா?
இன்னும் சொல்லட்டுமா?
ம், சொல்லு சொல்லு.
இதே நாளில் சென்னை ஏழு கிணறு பகுதியில் அண்ணாதுரை அவர்கள் தலைமையில் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது.
ஆமா ஆமா. அண்ணா துற சொன்னாருங்க, அண்ணா துற சொன்னாருங்க, வைகாசி அனுஷம் கொண்டாடுங்க, வைகாசி அனுஷம் கொண்டாடுங்க, மறை மறை அடிகள் சொன்னாருங்க,
வைகாசி அனுஷம் மறைமலை அடிகள் சொன்னாருங்க.
வள்ளுவர் அனுஷம் கொண்டாடுங்க,
வைகாசி
அனுஷம் கொண்டாடுங்க, வள்ளுவர் நாளை கொண்டாடுங்க, திருவள்ளுவர் நாளை கொண்டாடுங்க. இன்னும் வேற யாராவது சொல்லியிருக்கிறாங்களா?
போதும் போதும், நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் என்று நான் அப்பவே சொல்லிட்டேனே.
சொன்னாங்க சொன்னாங்க.
அரசியல்வாதியில் ராஜாஜி முதல் அண்ணாதுரை வரை,
சொன்னாங்க சொன்னாங்க.
ஆன்மீக பெரியவர் காஞ்சி மகான் அவர்களும்,
சொன்னாங்க சொன்னாங்க.
நாத்திகம் பேசிய ஈவே ராமசாமியும்,
சொன்னாங்க சொன்னாங்க.
எல்லா தமிழறிஞர்களும் வைகாசி அனுஷ நட்சத்திரத்தில் தான் திருவள்ளுவர் பிறந்த நாள் என்று சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? ஆமா.
தென்காசியிலே, ஆழ்வார்குறிச்சியிலே கடந்த நூறு ஆண்டுகளாக வைகாசி அனுஷத்தை திருவள்ளுவர் தினமாக கொண்டாடி வருகிறார்கள்.
ஆமா. ஆமா.
இது போல இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும்
ஓஹோ, ஓஹோ,
வைகாசி அனுஷத்தை திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்பட்டது என திரு காப்போ ரத்தினம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
ஆமா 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 ஆமா. வைகாசி அனுஷ நாடு வள்ளுவர் பிறந்த நாடு, வைகாசி அனுஷ நாடு வள்ளுவர் பிறந்த நாடு.
வைகாசி
ஆமா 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 ஆமா.
சரி, யாராவது ஒரு திருக்குறளை சொல்லுங்க.
நான் முதல் திருக்குறளை பாட்டாக பாடட்டுமா?
ம், பாடு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இதில் உள்ள பகவன் என்பது யாரை குறிக்கிறது தெரியுமா?
தெரியும், இறைவன் சிவபெருமான் தான் ஆதி பகவன்.
எப்படி சொல்கிறாய்?
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய. நான் சரியாக தான் சொன்னேன். ஸ்ரீருத்ரம் பகவன் என்று சிவபெருமானை தான் துதிக்கிறது.
Very good.
சங்கத்தமிழ் நூல்களிலும் இருக்கிறதா?
ஆமாம், இன்னா நாற்பது என்ற பதினேழு கீழ்கணக்கு நூலில் கபிலர் சிவபெருமானை முக்கன் பகவன் என குறிப்பிட்டுள்ளார்.
ஆழ்வார்கள் பகவன் என்பதை பற்றி சொல்லியிருக்கிறார்களா?
அந்த நல்லாதியும் பகவான் என நம்மாழ்வார் திருமாலை குறிப்பிடுகிறார்.
ஓ, அப்படியா?
பகவத்கீதை யாரால் சொல்லப்பட்டது?
கண்ணன் அருளியது.
பகவன் கண்ணன் அருளிய கீதை பகவத்கீதை
என்ற சொல் யாரை குறிக்கிறது?
நமது சனாதன தர்மத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று எல்லா இறைவன் நாமங்களையும் நாம் பகவன் என்றுதான் அழைக்கிறோம். ஒண்ணுதான்.
ஒண்ணுதான் ஒண்ணுதானே, நல்லா சொல்லு. ஒண்ணுதான் ஒண்ணுதானே, ஒண்ணுதான் ஒண்ணுதானே, நல்லா சொல்லு. ஒண்ணுதான் ஒண்ணுதானே.
திருக்குறள் சொல்லும் ஆதி பகவனும், ருத்ரன் சொல்லும் ஆதி பகவனும், கபிலர் சொல்லும் முக்கண் பகவனும், ஆழ்வார் சொல்லும் ஆதி பகவனும். நல்லா சொல்லு நல்லா சொல்லு ஒண்ணுதான் ஒண்ணுதானே, நல்லா சொல்லு ஒண்ணுதான் ஒண்ணுதானே.
திருக்குறளை அரங்கேற்றிய விழாவிற்கு தலைமை தாங்கியது யார் தெரியுமா?
தெரியும், பாண்டிய மன்னன் உக்கிர பெருவழுதி.
பாண்டிய மன்னர் திருக்குறளை பற்றி என்ன சொன்னார் என்பதை இப்பொழுது ஒரு பாட்டாக கேட்போமா?
உம் கேட்போமே. நன்மையின்மை பொருளை முப்பொருளாய் நான் முகத்தோன் தான் வரைந்து வள்ளுவனாய் தந்துரைத்த திருக்குறளாம்.
இதன் பொருளை சொல்கிறேன் கேளுங்கள். நான்கு வேதங்கள் கூறும் மெய்ப்பொருளை
ஆமாம்,
முப்பாலாகிய திருக்குறளாக
ஆமாம்.
பிரம்மா தன்னை மறைத்துக் கொண்டு திருவள்ளுவர் உருவில் உரைத்ததுதான் திருக்குறள்.
அவ்வை பாட்டியும் இதுதான் சொல்லி இருக்கிறார்.
ஆமாம், அதை பாடலாமா?
பாடலாமே. தேவர் குரலும் திருநாள் மறைமுடிவும் மூவர் தமிழும் மொழிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்றுணர்.
ஔவையார் பாட்டி பாடிய இந்த பாடலின் பொருளை சொல்கிறேன் கேளுங்கள்.
ஆமாம்,
திருக்குறளும் நான்கு வேதங்களும் ஒன்றுதான்.
ஆமாம்.
திருக்குறளும் திருமந்திரமும் திருவாசகமும் ஒன்றுதான். நமது ஆன்மீக பாரம்பரியத்தில் வந்த அத்தனை நூல்களின் சாராம்சம் திருக்குறள் என அவ்வை பாட்டி கூறுகிறார். வியாசன்
படைத்த மாபாரதமும் மாபாரதமும் வள்ளுவர் தீட்டிய முப்பால் நூலும் முப்பால் நூலும் வேதம் என்னும் நான்மறை பொருளும் நான்மறை பொருளும் ஒன்றென கொள்வாயே. வள்ளுவர் கூற்றும் நான்மறை கூற்றும் ஒன்றென கொள்வாயே. வள்ளுவர் கூற்றும் நான்மறை கூற்றும் ஒன்றென கொள்வாயே.
வள்ளுவரும் வியாசரும் சொன்னது ஒரே கருத்தை தான்.
ஆமாம்.
வள்ளுவரும் வால்மீகியும் சொன்னது ஒரே கருத்தை தான்.
ஆமாம்.
சரி, திருக்குறளை பற்றி பாரதியார் பாடிய பாடலுடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்வோமா?
ம், பாடலாமே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு.
நமது சனாதன தர்மத்தில் வந்த அத்தனை நூல்களின் சாராம்சம் தான் திருக்குறள்.
சனாதன தர்மமே திருக்குறள்.
தினம் தினம் திருக்குறள் படிப்போம்.
தினம் தினம் திருக்குறள் படிப்போம். வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு, வாழிய பாரத மணி திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
ஐயோ, நல்லா.